எத்தனையம்மா தாங்குறேன் நான்? ஒன்றா ரெண்டா நான் தாங்குறதுக்கு எத்தனை தாங்குவேன் நான்? இவ செத்தாஞ்சு எனக்கு ஒரு மாடு, ஒரு பசு மாடும் கண்டு வாங்கி தந்தாலும்மா நான்.
அந்த இறந்து 6 மாதத்துல தன் தெரியுமா
அப்படி இல்லாட்டிம்மா நான் வந்து பிள்ளைகளுக்கு நெய் கொடுத்து நான் சாத்தம்மா வேறு ஒன்றுமே ஒரு அனாதம்மா, எனக்கு ஒரு பேருமே இல்லைம்மா. நான் அதான்
ரொம்ப கஷ்டம் காரணமாக நிறைய காரணங்கள் இருக்கலாம். அவரோட மனநிலை ஒரு கஷ்டப்பட்டு ஒரு முடிவெடுத்து தூக்கு.
சரியா? ஓகே. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. அடுத்தது
அன்பின் உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழன் ஆர்ஜே தினேஷ் கார்த்திக்.
தினேஷ் அண்ணா. அண்ணா வந்து ஒரு ஆர்ஜே. ஓகே, நாங்கள் இப்போ இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய வெல்லாவெளி பிரதேசம் நின்று கொண்டிருக்கிறோம். வெல்லாவெளியில் இருந்து காக்காச்சோட்டை போக போகின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடு ஒன்று போட்டிருந்தோம். ஒரு அம்மா வந்து அழுது கொண்டே வந்து நிறைய விடயங்களை வந்து பேசி கொண்டிருந்தவங்க. நான் எத்தனை மகன் தாங்குறேன், என் கணவரும் போய்த்தார், மகளும் போயிட்டாவு. இப்போ நான் கடைசி ஒரு தனிமரமாக நிற்க 2 பிள்ளைகளோட வாழ்வாதார உதவி இல்லை. 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து எங்களுக்கு கடன் தொல்லை இருக்குது. அப்போ எங்களுக்கு ஒரு பசுமாடு வாங்கி தந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து அழுது கொண்டே பேசினாங்க. ஆனால் நாங்கள் அங்கே போகும்போதே ஒரு முதற்கட்டமான ஒரு உதவியையும் வந்து நாங்கள் வழங்கியிருந்தோம், எங்களால் முடிஞ்ச உதவிகளை. இப்போ அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போகும்போதே போகிறது வளமே முதற்கட்டமாக வந்து 10,000 15,000 20,000 இப்படியான உதவிகளை வந்து செய்துட்டு வரோம் நாங்கள். அப்போ அந்த வகையில் அந்த அம்மாவுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அதில் வந்து நீங்கள் நேற்றைய தினம் வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து மாடு பண்ணுறதுக்காக வேண்டி அண்ணா மற்ற சில அங்கிள் அவங்களோட வந்து நிறைய இடங்களை தெரிஞ்சுனாங்க. ஏன்னா அந்த அக்கா வந்து ஓகே மாடு வேண்டி கொடுக்க சொல்லி காசு உதவி செய்கிறாங்கன்றதுக்காக வேண்டி நம்ம வந்து எடுத்த உடனே போய் டக்குன்னு எடுத்து ஓகே என்று வாங்கி கொடுத்து போட்டு வர இயலாது. இப்போ நம்மளும் வந்து மாடு கட்டி வயல் வேலையெல்லாம் செய்ய தெரிஞ்சாக்கள் அப்போ நமக்கு அந்த மாற்று அனுபவம் கொஞ்சம் இருக்குது. அப்போ அதனால வந்து கொஞ்சம் தேடி தெரிஞ்சுனாங்க. அப்போ அண்ணா வந்து ஒரு இடத்த மாடு பார்த்தவங்க. அண்ணா வந்து அந்த மாடை வந்து காப்பாத்தின அண்ணா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கிணத்துக்குள்ள இறங்கி அந்த மாடை வந்து காப்பாத்தினவர் அண்ணா. ஒரு வாய் வீச முடியாத ஒரு மிருகத்தை தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ணா. கண்டிப்பா அது நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அண்ணா.
ஷர்ட் படியா இருக்குது தம்பி, உங்களுக்கு கண்ணீரை கூட சொல்ல உண்டு வச்சிருந்தேன்.
கடவுளே. சரி, அது ஒரு வகை இருக்கட்டும். சரி, ஓகே. இப்போ என்னன்னு சொன்னா இப்போ அண்ணா வந்து பார்த்த அந்த மாடுக்கு வந்து 1,80,000 அண்ணா.
1,80,000 நம்ம காப்பாற்றி கொடுத்ததுக்கு 5 வரைக்கும்.
காப்பாத்தி கொடுத்ததுக்கு 5,000 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப நான் கண்டிப்பா வந்து அந்த 5,000 குறைச்சிருக்க மாட்டேன். அந்த மாடு எடுத்துக்கு போயிருந்தா 1.80 தான் கொடுத்துருப்போம். ஒரு எப்படி சொல்றேன், அந்த மிருகத்தை வந்து விற்கும் போதுன்னா அதுல வலி கஷ்டம் வந்து நமக்கும் தெரியுமண்ணா.
ஓ உண்மையா.
அந்த மாடு நம்மளை திரும்பி திரும்பி பார்த்து போவோம் விற்கக்குள்ள, நாங்களும் விற்கக்குள்ள அப்படிதான் அண்ணா. குளறியெல்லாம் இருக்கேன், சாப்பிடாம படுத்திருக்கேன் சின்ன வயசுல மாடை வைக்கக்குள்ள.
ஓ
அப்ப 1.80 கொடுக்குற என்னோட நோக்கமா இருந்தது. அதோட அங்க இருந்து அந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நாம்பன் கண்டு. அப்ப நம்ம நாம்பன் மாடை வாங்கி கொடுத்த மாதிரி இருந்தா ஒரு 2 வருஷத்துல அந்த கண்டு வந்து அந்த நாம்பன் கண்டு வந்து கொஞ்சம் பெருத்துக்கு அப்புறம் அந்த நாம்பன் மாடை வித்துருவாங்க.
அடுத்தது அந்த தாய் மாடு அடுத்த கண்டு போட்டால் தான் அதை வந்து வளர்க்கணும்.
ஓ
அப்போ நாங்கள் இன்னொரு இடத்த பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசுமாட்டுக்கு ஒரு நாகு கண்டு இருக்குது. அப்போ அந்த நாகு கண்டு இன்னும் 2 வருஷம் போக மாட்டோம், அதுவே ஒரு கண்டை வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ஓ
அப்போ அவங்களே பட்டி விருவக்கூடிய மாதிரி இருக்கும். அதைத்தான் நான் வந்து ஜோதிச்சேன் நான். அப்போ அங்கேயும் 1.80 கிட்ட முடியும். ஏன்னா அந்த இடத்துல வந்து சார்ஜ் வர கூலி அதெல்லாம் சேர்த்தா 1.85 அப்படி கிட்ட முடியும். இப்போ அங்கேருந்து நான் சொன்னேன் ஒரு 7-8 கிலோமீட்டர் கிட்ட நம்ம சார்ஜ் இங்கே கொண்டு வரணும்.
ம்
ஆனால் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள வந்து நம்ம சார்ஜ் கொண்டு கொடுக்கணும். அப்போ ரெண்டுட பெருமதியும் உண்டு. ஆனால் இது வந்து நாகுகண்டு, அது வந்து நாமங்கண்டு. அதோட அந்த மாட்டோட இந்த மாடு கொஞ்சம் மெல்லிய மாடு தான், கொஞ்சம் உடம்பு சவுத்த மாடு. ஆனால் இருந்தும் அந்த சாப்பாடு இல்லாத இறைஞ்சிருக்குது. நல்ல சாப்பாடுல வந்து கொடுக்கும்போது அது திரும்ப வந்து உடம்பாகும். இப்போ என்ன சொன்ன அந்த அங்கிள் அவங்க பார்த்து கொண்டு இருக்காங்க, அந்த மாடை வந்து சாய்ச்சிட்டு போகணும், இந்த மாடு எல்லாம் வந்து நேரத்தை கட்டணும். திடீரெண்டு வலிக்கு எடுத்து நாங்கள் வருவோம் ஓகேன்ற மாதிரி நிற்கும் போது பெரிய நீலாவன் இருந்து ஒரு அக்கா வந்து அழுது கொண்டே வீடு தேடி வந்திருந்தாங்க, உதவி செய்யுங்க அப்படி தம்பி அப்படின்ற மாதிரி. நாளை நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், நாங்கள் சொல்ல வேண்டிய இல்லை. அதோட சரி ஓகே, நாங்கள் இப்போ ஒரு எப்படி சொல்கிறோம் காக்காச்சி வட்டைக்கும் எல்லா வழிக்குமான ஒரு நடுவில் நான் நின்று கொண்டிருக்கோம், ஒரு பாலத்துக்கிட்ட நின்று காய்ச்சி கொண்டிருக்கோம். புள்ளாய் வந்து இந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வயல்வெளிகள், ஜலப்பக்கம் குளங்கள், அடுத்தது வாய்க்கால்கள்லாம் இருக்குது. சரி ஓகே, நானே இப்போ நிறைய பேசி கொண்டிருக்கேன். அண்ணா வந்து பேசுங்க.
நிச்சயமா வந்து நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளிக்குறதுக்கு கொஞ்சம் பிந்திருந்தா அந்த அம்மா வந்து கஷ்டப்பட்டுப்பாங்க. அவ அழுகுன நேரம் தான் பார்த்தோம். நாங்க கொஞ்சம் லேட்டா வந்தது நல்ல விஷயமா போயிட்டு, நல்லா போயிட்டு.
நல்ல விஷயம். ஓ
கடவுள் இதால கொஞ்சம் லேட்டா இருந்தது நல்லா போயிட்டு. இல்லாட்டி அந்த அம்மா மிஸ் பண்ணி போய் ஏன்னாடா 500 ரூபா காசோட மந்திக்கும் அவ சொல்றோம்.
ஓ ஓ
பாத்தீங்கன்னா 500 ரூபாயில வந்து 300 ரூபா ஆட்டோவுக்கு போனா மிச்சம் 200 ரூபா இருக்கு. இப்போ அதை திருப்பி போறதுக்கு காணான்ற நிலைமையில இருக்கக்கூடாதான். எங்களோட தம்பி முதற்கட்டமா ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு உண்டு, ஒரு பொறுமதியான சின்ன ஒரு அன்பளிப்பு சொல்றோம். இப்போ அவ பொறுத்தவரை ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வா இருக்கும். ஒரு 20,000 ரூபா கொடுத்துருக்காரு. சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு பார்க்குற மகிழ்ச்சியா இருந்தது. நிச்சயமா அப்படி உங்களோட வேலையில நீங்க தொடர்ந்து போங்க, சந்தோஷமா இருக்கு. வாங்க மாட்டை கொடுப்போம்னு.
போமண்ணா. அவட அண்ணாக்கு வந்து நன்றி அண்ணா. என்னென்னு சொன்னா சின்ன வயசுல வந்து அண்ணாவெல்லாம் பார்த்து நான் நிறைய இன்ஸ்பிரேஷன் ஆகி. என்னென்னு சொன்னா அண்ணா வந்து இல்லை மேடையில வந்து அனௌன்ஸ் பண்ணி கொண்டு நிற்கக்குள்ள கீழே நின்று நாங்கெல்லாம் வந்து பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுவோம் அண்ணா.
அப்படி இல்லை.
அந்த நீங்க மியூசிக் ப்ரோக்ராம்லாம் அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு ஓரமெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துருக்கோம். நம்மளும் ஒரு நாள் அந்த ஸ்டேஜில் ஏறி ஒரு ஆர்ஜிஎம் ஒரு சாதாரண ஒரு அனௌன்ஸ் பண்ண மாட்டோம் மாட்டலாம் ஏங்கிருக்கோம்.
நம்மளை தாண்டி பைத்து நீங்க வெகு தூரம் மேல வைத்தீங்க. வாழ்த்துக்கள். வாங்க கொடுத்து வருவோம்.
அது இல்லைன்னா எப்படிதான் இருந்தாலும் லெஜண்ட் லெஜண்ட் தானே அண்ணா.
சரியா? சரி
அண்ணா இப்ப இதுல வந்து இப்ப கதைக்கக்குள்ள அந்த வாய்ஸ் நார்மலா இருக்குது. அண்ணா பெரிய ஒரு ஆர்ஜே, இப்ப எப்படி சொல்றேன்னு தெரியல, ஒரு பெரிய ஒரு ஆர்ஜே.
ஓ செய்வோம் முடியும்.
கண்டிப்பா இன்னொரு அண்ணா வந்து தனியாக இன்டர்வியூ எடுக்கக்குள்ள தனியா பேசி போற அப்ப உங்களுக்கு விளங்கு என்ன மாதிரி.
சரி போவோம்.
ஓகே அண்ணா, போவோம் அண்ணா.
சரி.
என்ன அங்கிள் போவோம் என்ன?
போன் அடிச்சா போன் தூக்குறீங்களா உங்களுக்கு?
இல்ல என்னன்னா நான் வீட்டை ஒரு அக்கா வந்து வந்தவங்க பெரிய நிலாவன இருந்து அவ அதால கொஞ்சம் சுனையுது. நேரடியா வந்து தான் ஹெல்ப் ஒன்றும் செய்யலாம் போயிது.
இங்கே போன் வலிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அண்ணா சொன்னார்.
ஓ தெரியும், நம்ம மாடை கொஞ்ச நேரத்துல கட்டணும் பேரே தெரியும் தானே நமக்கு மாடு கட்டணும் நமக்கு சுனையுது என்ன செய்யுது.
ஓ சரி போவோம். என்ன எங்க நடக்கு மாடு? தூரையா அங்கே கிடக்குன்னு. ஆ சரி அப்படியே போவோம். ஆ அதுக்குள்ளே கொண்டு வா.
அங்கே கொடுக்க அது பிரச்சனை இல்லை.
சொன்னா இது கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க சரியா?
இது என்ன
ஏன்னா மாவுக்கு வந்து மாடு கிடக்கு, அவர் மாடு எல்லாரும் மாடு பார்க்குறாங்க. என்ன டைம்?
இன்னும் மாடு துறக்கையும் இல்லை.
ஓ 10 மணி ஆயிடுது. கொஞ்சம் மன்னிச்சு கொள்ள போவோம். என்ன ஆ அவ மாடு சார்ஜி கொண்டு போறதுக்கு எத்தனை மணி தேலம் பிடிக்கும்?
அது
முக்கால் மணி தேலம் என்ன? நாங்கள் இப்போ தேன்படி மாட்டை சார்ஜ் ஆகி வரோம். படத்தை எத்தனை என்ன சாய்க்கிறான் அண்ணா டக்குன்னு வைக்கல இறங்கிட்டு வாங்க. ஓ ஆனால் வருது அந்த வேறட்டு இல்லை மாடு. 1.5-2 கிலோமீட்டர் கிட்ட சார்ஜிட்டு போகணும். அப்போ அதால மாறி மாறி கொண்டு வரோம் நடந்து. சரியில்லை தானே இப்போ ஒரு ஆளே அந்த அண்ணாக்களே வந்து சார்ஜ் வர்றது. என்ன தினேஷ் இது என்னத்துக்குள்ள வந்து பட்ட வண்டி யோசிக்கலா? ஓ அதானே அண்ணா. அதுவும் இந்த மாடு கட்டுறது வெள்ளாமை செய்யறது எல்லாம் வந்து நான் கொடுத்து வச்சுக்கணும்ண்ணா இயற்கையோட. அக்கா வாங்களேன், அந்த பின்பக்கம் கொண்டு வரலாமாக்கா? பல எங்க பழைய போட போறீங்க? மாடு பழைய போடுறது அதுக்குள்ளையா? பலி இருக்காக்கா? அதான் இல்லையா? சரியா. என்ன சொன்னா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட வந்து ஒரு பெண் வந்து வளர்த்த மாடு தான். ஒரு எப்படி சொல்ற ஒரு அமைதியான மாடு. அதையும் தெரி செஞ்சு வாங்கினாங்க. ஏண்டா வேற ஆட்கள் எப்படி சொல்ற பர்டிகுலர் வந்து நிறைய மாடுகள் இருக்கும், கொஞ்சம் அடங்காத மாடுகள் எல்லாம் வந்து அதெல்லாம் வந்து தனி ஒரு பெண்ணா வந்து கட்டுறது கடும் கஷ்டமா இருக்கும். இப்போ அக்கா வந்து கட்ட வைக்க அப்படின்னாங்க, நீங்க கொண்டு வளைய போடுறீங்க. ஓ அதோட அக்கா பாலும் கறக்கல, நீங்க கொண்டு வளைய போட்டுருங்க. கட்டுவீங்கானே? பிரச்சனை மாடு என்னடா ஒரு அமைதியான மாடு நாகண்டு.
அப்புறம் இப்போ நேற்று அமுது முந்த நாள் நாங்கள் அமுதுக்கு மரம் எடுத்த, ஆனால் ஆட்கள் நிறைய சொல்லிட்டாங்க.
ஓ அமுது. ஆக்கள் அதால ஆமாக்கா வாங்க வாங்க.
ஆட்களுக்கு வச்சு.
சரி ஓகே நல்லபடியாக இப்போ நாங்கள் வந்து அந்த ஒரு பசுமாடும் கண்டும் வந்து அக்கா வந்து கேட்டிருந்தாங்க. அதோட வந்து 10 லட்சம் ரூபாய் கிட்ட கடன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ கடன் கட்டுறது வந்து கடன் இப்போ உதவி செய்ய போனோமா இருந்தால் நம்ம போகிற இடம் எல்லார வீட்டையுமே வந்து கடன் தான். அதான் வந்து நான் ஏற்கனவே வீடியோலையும் சொல்லியிருந்தேன், கடன்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாழ்வார் உதவிக்காக வேண்டி முதல்ல ஹெல்ப்பை பண்ணுவோம் வந்து. அப்போ அந்த வகையில் அக்கா கேட்டதுக்கு இணங்க ஒரு சில நாட்களுக்கு இருந்து நாங்கள் இந்த உதவியை செய்துட்டோம். அப்போ இதுக்கு ஆதரவு வழங்கின நம்முடைய தினேசன் வந்து காட்டியிருந்தார். அதோட வந்து இங்கே இந்த இடத்த வந்து நம்ம அந்த மாடை சாய்ச்சிட்டு வந்ததுலேருந்து மாடு வாங்குறதுக்கு ஆதரவு வழங்கின அங்கே அவங்க அண்ணா அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. அதோட முக்கியமாக வந்து இந்த உதவியை செய்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தருணி சிவகுமார் இந்த குடும்பத்தினருக்கு வந்து எங்களுடைய மக்கள் நாயகன் உறவுகள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்போ இந்த அக்கா வந்து வீடியோ பார்க்கல. அப்போ பார்க்காம நான் அக்காவுக்கு நான் தான் தனியாக பர்சனலாக வந்து அனுப்பியிருந்தேன். அக்கா அப்படி ஒரு ஹெல்ப் கேட்காங்க, நீங்கள் பாருங்க, உங்களுக்கு ஓகே ஒன்று செய்யுங்கன்ட்டு உடனே பார்த்துட்டு அனு நான் இந்த ஹெல்ப்பை உடனே செய்கிறேன், நீங்கள் எப்போ வேண்டு சொல்லுங்க, நான் காசை போட்டு வரேன்ட்டு அப்போ சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு சில நாட்களுக்குள்ளக்கா அமுது வருது, அப்போ அமுதுல ரெண்டு கொடுப்போமாண்டு. அப்போ அந்த அக்காவும் ஓகே சொல்லித்தாங்க. அப்போ அமுதுல ரெண்டு பெஞ்சை வந்து நிறைய கிரியைகள் அந்த நிகழ்வு அந்த சில இதுகள் வந்து நடந்து கொண்டிருக்கும் என்ற காரணத்துக்காக வேண்டி நாங்கள் அண்டை இது நம்பரில் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். முந்தினாத்து அமுது நடந்து முடிஞ்சுது. இப்போ போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அக்காவை பற்றி. அப்போ அதோட முக்கியமாக என்ன சொன்னால் அந்த மாடு கொண்டு வந்த அந்த அண்ணா அவங்க வந்து நின்று கொண்டிருக்காங்க. அவங்கள வந்து நம்ம அனுப்பிட்டு மிகிதமான விடயங்களை வந்து நம்ம கதைச்சு கொள்வோம். இதுல வந்து 1,80,000 ரூபாய் இருக்குது. 1,80,000 நம்ம பேசினோம் இந்த மாடுக்கு அவனுடைய பெருமதி. அப்போ அந்த வகையில இந்த காசை வந்து கூட கையில் ஒப்படைக்கும். இதில் எண்ணி பாருங்க ஃபஸ்ட்டு. எண்ணி பார்த்துட்டு நீங்க இந்த மாட்டுக்குரிய பெருமதியை இந்த அண்ணாவோட கையில கொடுத்து விடுங்க. ஒரு வேற எண்ணி பாருங்க, நீங்க எண்ணி பாருங்க.
கண்டிப்பாக கொண்டு மாமா. 1 லட்சம் பேர்.
1,80,000. சரி, ஓகே, சந்தோஷமா அவங்க கையில கொடுத்துடுங்க. அவர்கிட்ட வாங்க, நான் வந்து வாங்கிடுங்க. 600 ஆள் வாங்க, நாங்கள் வாங்குறது கூட பக்கம் வர்றாங்கடா. அப்ப சரியா, ஓகே, நன்றி. அந்த உண்மையில் இந்த மாடுகளை கொண்டு வந்ததுக்கு அந்த அண்ணாங்களை எல்லாருக்கும் நன்றியா. அதோட அக்கா என்னன்னு சொன்னா, இப்ப உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? நீங்க இந்த மாடை வந்தாக்கா வித்திரக்கூடாது காரணம் கொண்டும்.
இல்லைம்மா, விற்க மாட்டோம்மா.
ஓ, நீங்க இதை வந்து பார்த்தாக்கா பட்டி வருகணும்.
அதால் விற்க. ஓமா ஓமா, நான் விற்க மாட்டோம்மா.
ஏன்னா நாங்களும் மாடு வச்சிருந்தோம் நாங்கள் ஆரம்பத்தில், இப்போ இருக்குது. ம்.
நீங்க விற்க கூடாது, அந்த நாலு கண்டோட சேர்த்து வாங்கி வந்து நாங்க.
ஓ
ஆமாம், எனக்கு அதை அந்த தானேம்மா நான் கேட்டு அதுக்கு தானேம்மா தெரியும் தானேம்மா. அதை வச்சு தான் இந்த பொழுது போகணும்.
ஆ
ஆ. அதோட மாடு வந்து பால் கறக்கும். ஒரு நாளைக்கு ஒரு போத்தல் ஒன்றரை போத்தல் இப்போதே கறக்குது மாடு.
சரி
கொஞ்சம் என்ன புல்லு இல்லாதால சவுத்து நிற்கிது. இதுதான் உண்மையான நிலைமை. நீங்க கொஞ்சம் கொஞ்சம் மாடோட பழக்கம் பிடிச்சி பால் கறக்கலாம்.
சரி
நீங்க ஒரு பெண் வந்து வச்சிருந்த மாடு தான் இந்த மாடு.
சரிம்மா.
அதோடக்கா இந்த உதவியை செய்த அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அந்த அக்கா அவங்க அந்த அங்கிள் அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடம் வந்து 9ஆம் மாதம் இந்த இலங்கைக்கு வாரவங்க, அதாவது நம்முடைய மண்டூருக்கும் வாரவங்க.
சரி சரி
மண்டூர்ல அவங்களோட அண்ணா மடம் எல்லாம் இருக்குது.
சரிம்மா.
அப்போ அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு வருடம் வரும்போது கண்டிப்பாக அவங்களோட வீட்டை வருவாங்களாம்.
சரிம்மா.
அது நேரடியாக வரும்போதும் உங்களுக்கான உதவிகளை அவங்க செய்வாங்களாம்.
சரி
அதோட அவங்களுக்கு அந்த 9ஆம் மாதம் வரக்குள்ள நீங்க இந்த பசுப்பால் இருந்தா அவங்களுக்கு தயிர் தரணும் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க.
சரி
உங்கள்கிட்ட தருவீங்களான்னு கேட்கட்டா வேண்டாங்க.
சரிம்மா. சரி
கண்டிப்பாக செய்வீங்க என்ன?
ஓமா.
ஏன்னா நாங்கள் 2-3 இடத்தக்கா நாங்கள் விசாரிச்சு நாங்கள் மாடு நிறைய ஓடி தெரிஞ்சு நாங்கள் அண்ணாங்களுக்கு தெரியும், அண்ணாவுக்கு தெரியும். என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து நாமங்கனோட இப்போ அண்ணா சொன்ன மாதிரி வாங்கி கொண்டு வந்தோம்டாக்கா நீங்கள் 2 வருஷத்தால நாம மாடை விற்று போட்டுருவீங்க.
ஓமா.
நாங்கள் கண்டு இருக்கிற மாடை பார்த்து வாங்கி இருந்தேன்னு சொன்னால் அது வந்து பட்டி வரணும்ன்றதுக்காண்டி.
தவிடெல்லாம் வைக்கலாம் தானேம்மா?
இப்போ எல்லாம் வைக்கலாம், மாடு வைக்கிற எல்லாம் சாப்பிடும், பிரச்சனை இல்லை.
இப்போ புல்லு இப்போ மழை தானே, நல்ல புல்லு கிடக்கு, கட்டுங்க.
ஆமாம்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
சரி சரி.
அது இந்த மாடு வாங்கி தந்த தர்மினி அக்காக்களுக்கு என்ன
அவங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் கிடைக்கணுமா? நன்றி அவங்களுக்கு. அவங்க இந்த அவங்க நீடு கோடி காலம் அவங்களோட குடும்பம் நீங்கள் எல்லாருமா நல்லா இருந்து வாழணுமா? அதான் கடவுள்கிட்ட கேட்பேன்.
அதில் இப்போ உங்களோட அந்த பிள்ளைகள் வந்து எல்லாம் இப்போ என்னம்மா என்ன செய்கிறாங்க?
அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க தானேம்மா இருக்காங்க ரெண்டு பேர்.
அப்புறம் கிரியை நடந்த என்ன மாதிரி எல்லாம் ஓகேவா?
ஓமா.
இப்போ அடுத்த கட்டமாக்கா இப்போ உங்களோட நிலம் என்ன மாதிரி போய்க்கொண்டிருக்கு? நம்ம முன்னாடி கேட்டுத்தோம்.
இந்த ஆமாம் கடன் பிரச்சனைம்மா, நான் தான் போய் கொண்டிருக்கேன் எனக்கு. அதையும் கொஞ்சம் அவங்க வேண்ட மக்கள் அவங்களுக்கு கடவுளுக்கும் புண்ணியம் அது கொஞ்சம் தந்தாங்கன்னா எனக்கு அவ்வளவும் போதும்மா. இந்த மக்கள் ஸ்கூலுக்கு போகிறவங்க ரெண்டு இருக்காங்க, ரெண்டு பொம்பளை புள்ள.
ஏன்னாக்கா நாங்கள் அதை சோறு பண்ணி சொல்ல மாட்டேன். ஏன்னா கடன் வந்து இப்போ கடன் கட்ட போனாக்கா என்னை பொறுத்தவரையில இலங்கையில இருக்கிற எல்லாருக்குமே இந்த கடன் கூட கட்ட வேண்டிய ஒரு நிலைமை வரும்.
ம்.
அதான் உண்மையானது. என்ன வெளிப்படையாக சொல்றேன், நீங்க அப்படி ஒன்று கோவிச்சு கொள்ளாதீங்க.
இல்லை கோவிக்கலம்மா, நான் கோவிக்கல. நீங்கள் உங்களோட நான் கேட்டு நான் உங்களோட எழுதிக்கேன்.
சரியாக்கா. அப்போ வேற ஏதாவது கேட்க விரும்புறீங்க, சொல்ல விரும்புறீங்களா?
என்னத்தம்மா இப்போ?
ம்.
நான்
பயிர்கள் நாட்டுங்க, அளவுகளுக்கு பயிர்களை நாட்டுங்க.
ஓ நாட்டலாம்மா வயநாட்டு.
ஓ ஆமாம்.
தனிப்பட்ட இதானே, இப்போ மழை பெய்யுது தானே, தண்ணி பிரச்சனை இல்லை.
ஓ
ஓ
கீரைகள் பயிர் இப்படி பயிர்களை நாட்டுங்க.
அப்படி போடுவோம் அரிக்கம்மா பார்த்தது, போடத்தான் அரிக்கம் பார்த்தது.
ஆ ஓ என்ன உலகத்தை நெருங்கி அப்போ அப்படியே கொஞ்சம் செருக்கி போட்டு நாட்டி விடுங்க.
ஓ
பார்ப்போம், இந்த வீடியோ பார்க்குறவங்க இப்போ அந்த அக்கா உங்களுக்கு வருஷம் வருஷம் உங்களை சந்திப்பாங்க.
இப்போ நான் தேங்காய் கொஞ்சம் எடுத்தம்மா, விற்க கொண்டு வந்தான் எடுக்கையும் தான் மர கோல் உண்டு வரை பாறையில் நான் தேங்காய் முடங்க அரிக்கி.
ஆ
ஆ
ஓ
அவ்வளோ தொலைச்சியே தமிழ் தான் நன்றி.
ஓ அதான்
30 தேங்காய் இருந்துச்சுமா, அதை எடுத்து போனேன்.
அதானக்கா. நீங்க இப்போ என்னன்னா காலையில மாட்டை வந்து ஒரு இடத்த வளைய போட்டு போனீங்கன்னா அப்புறம் நீங்க தொழில் செஞ்சுட்டு வந்து திரும்ப மாடை விட்டு கட்டலாம். என்னண்ணா?
ஓ நான் அவளை வீட்டாங்க நான் எடுத்து வரதுக்கு போயிட்டேன். போய் நீங்கள் வாரையெல்லாம் போனான்னு நல்ல நான் இன்னும் போயிருப்பேன் தேங்காயை கொண்டு.
ஆ தேங்காய் விற்கிறேன் எங்கக்கா மார்க்கெட்டுக்கு கொண்டு வரா இல்லை
அவங்க சொல்லிட்டானா கல்முனைக்கு இருக்குடாமா கொண்டு கொண்டு ஓட்டு.
கல்முனை ஊருக்குள்ளையா?
ஓ
ஆ
இன்றைக்கு தான் முதல்ல எடுத்தேன் நான்
ஆ
ஆ
வருஷத்துல.
எவ்வளோக்கா இப்போ தேங்காய் நீங்கள் எவ்வளோக்கு வாங்குறீங்க, எவ்வளோ கொடுக்க போறீங்க?
120 ரூபா படி வாங்கினம்மா.
ஆ
ஒன்றும் வாங்கல. அமுதுக்கு வந்த தேங்காயும் இல்லை ரெண்டு அஞ்சு தேங்காய்னா இருந்துச்சு.
ஆ
30 தேங்காய் பாக்கல் கொண்டு வந்த தேங்காய் அமுதுக்கு வந்தாலும் இருந்துச்சு. அதை சமைச்சிட்டாங்க.
எவ்வளோ போட்டு விற்க போறீங்க?
எவ்வளோ வந்து அதிகமா நான் அரிக்கி
ஆ கொண்டு கொடுக்கணும். அப்போ அமுதுக்கு வந்து தேங்காய் தானே விற்க கொண்டு போகிறாங்க இப்போ.
அது வந்து அதில் 5 தேங்காய் இருந்துச்சு. அதை இடிச்சிடுறது இல்லை 30 தேங்காய் இருந்துச்சு.
ஆ
அதை எடுத்து போகணும். அவர் நான் இப்படி வராங்க போனா அப்படின்னு நம்ம அவங்களோட வீட்டு வாங்கி தேங்காய் மூட்டை
எப்படி என்னத்துல ஒன்று கொடுக்க போறீங்க?
இங்கேருந்து தூக்கிட்டு போக இடத்துக்கு போனா ஓட்டோ இருந்தானேம்மா அந்த நாவலடியில் அப்படி பஸ்ஸில் நான் போட்டு போனா கல்முனைக்கு களுவாஞ்சிக்குடி அவர்கிட்ட பஸ் ஏறி
ம்.
உண்டு.
சரியாக்கா, நாங்கள் என்னென்னு சொன்னால் நாங்கள் வராட்டி அண்ணா வந்து இடைக்கிட வருவார் பார்க்குறதுக்கு.
ஓ, நான் வாரம்
சரிம்மா.
ஓ
உங்களை அப்படியே விட மாட்டேன். நாங்கள் எங்களை வேண்டிய உதவிகளை செய்வோம்.
ஓ
இருந்து நீங்களும் சின்ன முயற்சி எடுக்கணும். இந்த தேங்காய் விற்கிற மாதிரி நல்ல இந்த பயிர்களை போடுங்க,
முயற்சி எடுக்கணும். ஓ
சரிம்மா.
பிள்ளைகளையும் பாருங்க.
சரிம்மா.
மாடு இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்த ஆண்டு போடும்.
அவங்க ரெண்டு பேரும் கொண்டு ஹாஸ்டலுக்கு அனுப்ப கொண்டு பார்க்கணுமா.
ஆறு.
சின்னாங்க ரெண்டு பேரும் ஸ்கூலில் சேர்ப்போம் யோசிக்கேன். என்ன சீரண்டு மிதிக்கி அவங்களை விட்டாலுமா நாம தனியாக தமராய் எடுத்துக்கணும்.
அதான் பயிர்களை போடுங்க அண்ணா சொன்ன மாதிரியேக்கா. இப்போ உங்களுக்கு தான் தெரியும் உங்களோட நிலைமைன்னு.
சரி.
ம்.
இப்போ நாங்கள் சொல்கிறத விட இப்போ நீங்கள் தான் வந்து பார்த்து கொள்ளணும். இப்போ பிள்ளைகளே ஹாஸ்டலில் விடுறதா இல்லை வீட்டில் வச்சு ஸ்கூலுக்கு கொண்டு படிப்பிக்கிறதா. இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தாக்கா நீங்கள் இங்கே எல்லாம் செய்யலாம். இப்போ பயிர்களை போட்டுட்டு இந்த மாடுகளையும் கட்டிட்டு அப்படி போய் கொள்ளலாம்.
ஆமாம்.
சரியா சரி அண்ணா, வலிக்கிடுவேன் அப்புறம்.
ஓ சரி, சந்தோஷம்.
சரிம்மா.
நிச்சயமா வந்து நாங்களும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
சரி, உங்களுக்கு நன்றிம்மா.
ஒரு கோல் ஒன்று அடித்தேன் நான்.
கோடி கோடி புண்ணியம் உங்களுக்கும்.
அடிக்க உடனே எங்களோட தம்பி வந்து வந்தவர் என்னோட வந்து வீடியோ எடுத்து போட்ட உடனே வீடியோ பார்க்காம எங்களோட ஆஸ்திரேலியாவில் இருக்கிற உறவுகள் தர்மினி அவர்கள் வந்து இந்த பெரிய ஒரு உதவி, காலத்தின் தேவை, சிறிய உதவி என்றால் அந்த டைமுக்கு அது பெரிய உதவி.
ம்.
ஆனால் இது சிறிய உதவி அப்படின்னு சொல்லிடாது.
இல்லை இது சிறியதுன்னு சொல்ல முடியாண்ணா. ஆ.
நிச்சயமா இது பெரிய ஒரு உதவி, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான உதவி.
ம்.
இந்த மாடு இப்போ உங்க வச்சு பால் கறக்கலாம், அடுத்தது கண்டு போட்டு இந்த மாட்டு இது இனத்தை பெருகும்.
ஆ. ஆ ஆமாண்ணா.
அப்போ நீங்கள் மாடை பராமரிக்கிறதுக்குள்ள இருக்கி நல்லா கட்டுங்க.
அவன் தேங்காய் விற்று போட்டுதாம்மா. இப்போ கிழங்கு ஜாமான் வாங்கி கொண்டு திந்திரப்பேன். தேங்காய் கொண்டு விற்று போட்டு சின்ன சின்ன கிழங்கு எடுத்து வித்தாலும் பிள்ளைகள் வாங்குங்களானிம்மா
இந்த உதவியை செஞ்ச எங்களோட அக்கா அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும்
ஆ.
என்றதுக்காக தான் அதை எடுத்து போதான் வெளிக்கூட்ட போகிறேன்.
வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தம்பிக்கும் எங்களோட ரொம்ப thanks. சரியானே வழியா செய்வோம்.
ஓகேண்ணா, அது பிரச்சனை இல்லைண்ணா. ஆ. அக்கா நீங்கள் என்னென்னு சொன்னா, நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னு சொன்னால், நீங்கள் மாட்டை கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் இதோட வந்து முன்னேறணும்.
சரிம்மா நான்பா.
நீங்கள் முன்னேறினா தான்
சரிம்மா.
5 வருஷம் 5 வருஷம் இந்த மாட்டை வச்சிருந்தே இருந்தா உங்களுக்கு பட்டி. நான் 4 கண்டு தான் வாங்கினேன்.
ஓ. ம்.
சரிம்மா.
4 கண்டுல இருந்து ஒரு 2 எருமை வாங்கி விட்டு ஒரு 5,60,000 ரூபாய் காசுக்கு வாங்கி அந்த 5,60,000 ரூபாய் காசுக்கு எடுத்து இப்ப எனக்கிட்ட 35 லட்சம் ரூபாய், 5 வருஷத்துக்குள்ள 35 லட்சம் ரூபாய் பொறுமதி எனக்கிட்ட
ம். பாருங்க
ம்.
இருக்கு.
பாருங்க,
சரிதானே?
எனக்கு ஒரு ஆசைம்மா, நடுக ஆசையாக இருந்து எனக்கு மாடு மாடு வாங்கி வளர்க்க வழங்க வழங்க.
நீங்க இதை இந்த நாகுகண்டோட வந்திருக்கு. இந்த நாகுகண்டு 2 வருஷத்தால கண்டு வரும்.
நல்ல ஆனால் கண்டு நல்ல கண்டுண்ணா.
ஓ
கண்டு ஏசி கண்டு, அந்த கண்டு இருக்குத்து கண்டு, அதுக்கு பால் கறக்கு 4-5 போதல்.
ம்.
நீங்க இதை வச்சு 5 வருஷம் உப்பேத்தினேன்டா உங்களுக்கு இந்த 5 வருஷத்தால 15 மாடா.
சரி.
அதான் அப்புறம் என்னண்டாக்கா, அப்புறம் மாடு அதான் என்னென்ன மாடு ஓடிட்டு கள்ளம் களை ஓடிட்டு போய் தான் செத்துட்டு இந்த கதையெல்லாம் கதைச்சிடாதீங்க.
சரிம்மா. நான் உங்களோட பார்த்து நான் காப்பாற்றுவேன். சரி. இல்லைம்மா.
அப்புறம் எங்களுக்கும் அது ஒரு தாக்கம் தான். என்னென்னா
அந்த மாட்டால அடுத்த ஒன்பது அக்காக்கள் வருவாங்க. வரக்குள்ள ஒரு மாற்றத்தை காட்டணும் நீங்க.
காட்டணும்.
சரிம்மா.
அதான் எங்களுக்கு தேவை.
என்னடா இப்போ நீங்க இதை வச்சு முன்னேறி காட்டினா தான் உங்களை மாதிரி கஷ்டப்படுற ஆட்களை நாங்கள் தைரியமா வெளி கொண்டு வந்து அவங்களுக்கான உதவியை பெற்றுக் கொடுக்கலாம்.
ஓ. ஓம்மா.
இப்போ நீங்க இதுல வந்து ஏதாவது ஒரு மிஸ்யூஸ் செய்வீங்களா இருந்தா திரும்ப நாங்கள் இன்னொரு இடத்துல ஹெல்ப் பண்ண போக்குள்ள ஓகே இவங்களும் அதே மாதிரி தானே செய்வாங்கன்ற மனநிலைக்கே பார்க்குற ஆட்கள் தள்ளப்பட்டுருவாங்கண்ணா.
இல்லை இல்லை, நான் அப்படி செய்ய மாட்டேம்மா.
உண்மையிலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு தீர்வு போயிரும்.
சரி. அப்படி செய்ய மாட்டேம்மா. நான் நீங்க பாருங்க இவ்வளவு நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் அப்படித்தான் இருக்க போறேன். நீங்களும் முடிஞ்சா இருக்க போறீங்க.
என்னடாக்கா நாங்க உங்களோட வழிக்குள்ள இதெல்லாம் வந்து சொல்றதுக்கான காரணம் என்ன, சில சில இடங்கள் இப்படி நடக்கிறது, அதனால சொல்லிக் கொள்றோம் நாங்க.
சரி, நான் கொடுக்க மாட்டேம்மா, அப்படி செய்ய மாட்டேன் நான்.
அதனாக்கா சரி ஓகே, நாங்க பார்ப்போம் அடுத்த கட்டமாக.
சரி.
நாங்க ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு நாங்க கிடைக்கிற வருவோம். நாங்க வந்து நேரடியாக வந்து வீடியோட அவங்களுக்கு தெரியப்படுத்தும் என்ன மாடுற நிலைமை எப்படி இருக்குது, மேலதிகமாக நம்ம வைக்கல் எடுத்து கொடுக்கணுமா, புண்ணாக்கு வாங்கி கொடுக்கணுமா, சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணணுமான்றதை கண்டிப்பாக நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து முடிவெடுத்து இல்லை வரும்போது கண்டிப்பாக செய்கிறோம். நான் வந்து திரும்ப மீண்டும் அவங்களுக்கான நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ம்.
அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த வருடங்களுக்குள்ள 30 லட்சம் ரூபாய்க்கு மேலே பெறுமதியான உதவிகளை செய்திருக்கின்றாங்க. 2 வீடுகள் கட்டி கொடுத்திருக்கின்றாங்க, 2 மலசல கூடம் காணி வாங்கி கொடுத்திருக்கின்றாங்க, பர்சனலான சில சில ஹெல்ப்புகள் வந்து வழங்கியிருக்கின்றாங்க. அதோட இந்த மாடு வாங்கி கொடுத்திருக்கின்றாங்க. இதே மாதிரி நிறைய பேர் செய்து கொண்டிருக்காங்க. இந்த அக்கா வந்து செய்த உதவியை சொல்கின்றேன். இந்த வருடத்துக்குள்ள உண்மையிலே இந்த உதவியை செய்த தருணி அக்கா, அடுத்தது சிவகுமார் அங்கிள், இனி குடும்பம் சார்ந்த ருக்கி, தருணி, தக்ஷாயினி அக்கா, அவங்க எல்லாருக்குமே வந்து மொத்தமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் நீங்க உங்களுடைய துறையில வந்து மென்மேலும் வளர வேண்டும். வளர்ந்தா தான் இதே மாதிரி இன்னும் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் வந்து உதவி செய்ய முடியும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். இப்போ எப்படி சொல்றேன், கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அக்கா வந்து இதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கான ஒரு முன்னேற்றத்தை இது வருவாங்கண்டு.
ஓ, கண்டிப்பா வருவாங்க, வரணும்.
அதான்
வருவோம்மா.
அதான் எங்களோட ஆசையும், இந்த உதவி செஞ்ச அக்காட ஆசையும் அதுதான்.
அவங்களும் ஆமா.
அப்ப எல்லாருக்கும்
நன்றி.
நன்றி.
நன்றி, விடைபெற்று செல்லுகின்றோம்.
ஓகே, வேற சொல்ல போறீங்களா கையிலே?
இல்லைம்மா.
சரி ஓகே நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். அதோட உண்மையிலே இந்த வீடியோவை பகிர்ந்து ஆதரவு வழங்கிய உறவுகளுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். ஒரு விடயத்தை சொல்ல மறந்து போயிட்டேன். அக்கா அவங்களோட நம்பர் எல்லாம் கேட்டு நான் பர்சனலாக வந்து கொடுத்துருக்கின்றேன், அண்ணாட நம்பர் கொடுத்துருக்கின்றேன், நேரடியாக வந்து கொண்டு வருவார். அதோட இந்த அக்காட்ட வந்து ஃபோன் இல்லை. நான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் தெரிய வேணும் தானே. நான் நிறைய பேர் வந்து நேரடியாக வந்து நம்பர் கேட்டிருந்தீங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேண்டி. அக்காட்ட வந்து ஃபோன் இல்லை. பக்கத்து வீட்டு இருக்குதா?
ஃபோன் இருக்குமா?
வாட்ஸ்அப் ஃபோன் இருக்குதா?
ஓ ஓ இவர் சித்த பிள்ளைய சித்த பிள்ளைய ஃபோன் இருக்கு எனக்கு இருக்கு.
இருக்குதா உங்கள்கிட்ட? அப்போ நீங்கள் வேற ஒரு நம்பர் தந்த பக்கத்து வீட்டுக்கார நம்பர் உண்டு,
அந்த அக்காடை
அது எனக்கு தெரியாதும்மா ஏறதுக்கு. அவர் நம்பர் நான் புள்ள வச்சு நாங்கள் அங்கே கண்டப்போம்.
அந்த பொண்ணு தானே அது?
ஓ ஓ
அந்த பொண்ணு நீங்களும் பாய்க்கிறோம் அவங்களும் பாய்க்கிறேன்.
அவங்களும் பாவிக்கிற
சரி சரி. நாங்கள் நினைச்சப்ப உங்களுக்கு ஃபோன் இல்லை, அவங்ககிட்ட தான் உண்டு.
இல்லை, அவங்க வேண்டாம், அவங்ககிட்ட அடிக்கிற எனக்கு பாரத்துக்கு கரைக்கல, நான் எரிஞ்சு விட்ருவேன் வேண்டாம் வச்சிருக்காங்க போனேன்.
அவங்க வச்சுக்கிறாங்க, அவங்க கூட ஒன்று தான்.
ஆமாம்மா.
அந்த நம்பர் தான் நாங்கள் அந்த நம்பர் தான் கொடுத்துருக்கோம் அக்கா.
சரிம்மா.
2-3 இடத்த வந்து நான் கொடுத்துருக்கேன். இன்னும் மேலதிகமாக வந்து நீங்கள் நேரடியாக வந்து உதவி செய்ய போறீங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் கண்டிப்பாக தருவோம். நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. உங்கள்கிட்ட யாரோ கதைச்சவங்களாக்கா வெளிநாடு இருந்து?
இல்லைம்மா.
கதைக்க இல்லையா?
இல்லை.
2-3 பேருக்கு உங்களுக்கு நம்பரை கொடுத்துருக்கேனாக்கா அவங்கள நேரடியாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மேலேயும் உதவிகளும் கிடைக்க போகுது.
அடுத்தது இந்த வீடியோ நம்ம போட்டோ வீடியோ பார்த்து என்னுடைய 2-3 கதைச்சவங்க
ஆ
ம்.
அக்கா தெரிஞ்சு உங்களை தெரிஞ்சவங்க, கண்டிப்பா நாங்களும் உதவி செய்கிறோம், நல்ல
ஆ.
ஆ ஆ அப்ப பாருங்க, நாங்க வந்து செய்தது இந்த 1,80,000 ரூபாய் இந்த உதவி மட்டும் இல்லை, உங்களுக்கு மேலதிகமாக இன்னும் சில லட்சக்கணக்கான உதவிகள் கிடைக்க போகுது.
விஷயம் செஞ்சுக்கிங்க, என்ன என்ன எங்கன்னு கேட்குங்க. ஓ, கிடைக்க போகுது, கிடைக்கும்.
அந்த கடவுளுக்கு புண்ணியமா நீங்க சின்ன அதிகமாக
அக்கா அதெல்லாம் கடவுளே சின்ன இந்த எல்லாம் இல்லை. சரி சரி அக்கா, ஓகே. உண்மையிலே இது எங்களுக்கு சந்தோஷம். நீங்க
ஏன்மாம்மா ஒரு உயிருக்கு ரெண்டு உயிரை கொடுத்துட்டம்மா. நான் ஒன்று ஃப்ரெண்டை கொடுத்து போட்டு அவ்வளோ கூட.
அந்த ரெண்டு உயிர் வந்திருக்கு உங்களுக்கு. அந்த ரெண்டு உயிர் நினைச்சி நீங்க பராமரிக்கிறது சரி.
வராம பல விதமாக அது இன்னும் ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னாக்கா, நாங்க இப்ப எல்லார்ட்டையும் எடுத்து ஒரு நம்பர் கொடுக்குறதில்ல, நல்லா விசாரிச்சு கூட நம்பர் கொடுக்குறோம் நாங்க. அப்படி கொடுத்து சிலாக்கள் வந்திருந்தாக்கா உதவி செய்யப்படுறோம் வாங்கி போட்டு சிலாக்கள் சில வேளைகளில் தப்பான வார்த்தைகள் பிரயோகிச்சாங்கண்டாக்கா உடனே எங்களுக்கு நீங்க சொல்லணும், சரியா?
சரிம்மா.
ஏன்னா உதவி கிடைக்கணும்ன்றதான் எங்களோட நோக்கம், அதுக்காக நாங்கள் அப்படி சேர்னாங்க.
சரி சரிம்மா. இப்போ அது தங்கச்சி நம்பர் தாம்மா.
சரி.
அப்போ அவகிட்ட போன இருக்கி என் பிள்ளை செத்த விட போனோம் அவகிட்ட அருகி.
ஆ
அப்போ என்ன நம்பர் வச்சுட்டு இவங்க சின்ன சிட்டோக்கு ஜாம பார்க்குறேன். அதனால அவங்க வாங்கி கொண்டு வச்சுங்க. அவங்க வந்து பார்க்குற படிக்கிறதுக்கு விரும்பாடுறாங்க. இந்த போனை பறத்து பற்றி எடுக்கிறேன்.
ம்
அதனால தங்கச்சி வச்சுக்காத போனை வாங்கி.
ஆ சரி, ஓகே. அப்போ நாங்கள் நேரடியாக கேட்டவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்க தொடர்பு எடுப்பாங்க. எப்படி என்னன்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு வேலை தானே, இப்போ வந்து பனி காலமும் அங்கே புலம்பெயர்ந்த நாட்டுகளில் அப்போ எல்லாருக்குமே வந்து கஷ்டம்தான். அப்போ அந்த டைம் பார்த்தாக்கா உங்களுக்கு கால் எடுப்பாங்க.
சரி
நேரடியாக கொண்டு வர உதவிகளையும் இல்லை தொடர்பு படுத்தி தார உதவிகளையும் பெற்றுக்கொள்ளுங்க.
சரி.
சரி, ஓகே. நாங்கள் விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை.
இந்த அமுதெல்லாம் கொடுத்தோமா எங்களோட அஞ்சு மக்களும் எங்களோட பெரிய மாட மக்களும் எங்களோட சொந்தக்காரர்கள் தான் இவர் அமுதுகள் எல்லாம் செஞ்சு இப்போ எனக்கிட்ட ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ம்
எங்களோட அஞ்சு மக்கள் பெரிய மாட மக்கள் இப்போ எங்களோட குடும்பங்கள் தான் எல்லாரும் சந்தோஷமா வந்து அவங்க சேர்ந்து வந்து எல்லாம் செஞ்சு பெரிய எல்லாம் வந்து அவங்க அக்கடை அக்காச்சி எல்லாம் வந்து தம்பியக்கெல்லாம் வந்து தான் இது செய்தவங்க.
ம் ஆ ம் சரி. ம் ஆ ம் சரி அக்கா, ஓகே.
செஞ்சு.
இப்போ ஓகே, நாங்கள் இதை வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். என்னண்ணா, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும்.
ஓ சரி.
பாய்.